இந்த ஆலய வரலாற்றை பார்ப்பதற்கு முன் புதிதாக வரும் நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தவும். அப்பொழுதுதான் நாம் தினந்தோறும் பதிவிடும் ஆலயங்களின் வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும் மற்றும் ஷேர் செய்யவும். வாருங்கள், இந்த ஆலயத்தின் மகிமையை பார்க்கலாம்.
கற்பூர நாயகி.
தெய்வங்களை உணரும் ஆன்மீக பயணத்தில் இன்று நாம் தரிசிக்க போகும் ஆலயம் புட்லூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம். இந்த ஆலயம் சென்னையிலிருந்து திருவள்ளூர் செல்லும் வழியில் புட்லூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் இந்த கோவிலுக்கு சமீப காலமாக வெள்ளமென பக்தர்கள் திரண்டு வந்து அம்மன் அருளினை பெற்று செல்கிறார்கள். இந்த ஆலயத்தினுடைய வரலாறு. இந்த ஆலயத்தினுடைய தல வரலாறு இரண்டு விதமாக கூறப்படுகிறது. அவற்றில் ஒன்று, பொன்மேனி என்ற பெயருடைய விவசாயி ஒருவர் மிகவும் வறுமையில் வாழ்ந்து கொண்டிருந்தார். வறுமையை சமாளிக்க அவர் மகிசுரன் என்பவனிடம் தனது நிலத்தை அடமானம் வைத்து பணம் வாங்கினார். ஆனால் பாவம், நிலத்தை அவரால் திருப்பவே முடியவில்லை. கடனை உடனே திருப்பித் தர மகிசுரன் வற்புறுத்தினான். கொடுக்க முடியாமல் பொன்மேனி திணறவே கோபம் வந்தது மகிசுரனுக்கு. அந்த ஊரில் இருந்த பூங்காவனத்திற்கு சென்று அன்றைய இரவிற்குள் நிலத்தை உழுது விதைத்து நீர் பாய்ச்சுமாறு கட்டளையிட்டான். ஒரே நாளில் இவை அனைத்தும் செய்வது என்றால் எளிதான காரியமா என்ன? ஆனாலும் அவனால் வேறு என்னதான் செய்ய முடியும்? சிவராத்திரி அன்று கோவிலுக்கு சென்று சிவ அருளை பெற முடியாமல் போயிற்றே என்று வருந்தியவாறு பூங்காவனம் சென்றான் பொன்மேனி.
கருமாரியம்மா.
தான் எப்பொழுதும் வணங்கி வரும் இஷ்ட தெய்வமான கருமாரியை கரங்கூப்பி வணங்கியவாறு நிலத்தை அந்த இரவு நேரத்தில் உழத் தொடங்கினான். அப்பொழுது அவனுக்கு களைப்புற்று தாகம் எடுக்க தொடங்கியது. அந்த வழியாக சென்ற பெரியவரும் மூதாட்டியும் அவனுக்கு தண்ணீர் கொடுத்தனர். பின்னர் திடீரென்று அவனது ஏர்கலப்பை ஏதோ ஒன்றில் இடித்தது போல தெரிந்தது. அது என்ன என்று அவன் கீழே குனிந்து உற்று பார்த்தபொழுது அங்கே ரத்தம் பீறிட்டு வழிந்தோடி கொண்டிருந்தது. பிசுபிசுவென்று வடிந்த ரத்தம் பின்னர் வேகமாக பீச்சுவதை பார்த்ததும் பொன்மேனிக்கு கண்கள் இருண்டு மயக்கம் வந்தது. அப்படியே மயங்கினான். அப்பொழுது ஒரு அசிரீரி குரல் அவன் காதுகளில் விழுந்தது. பயப்படாதே பக்தனே, சற்று முன் வயதான பெரியவராக சிவபெருமானும் வயதான மூதாட்டி போல பராசக்தியும் வந்தது நாங்கள்தான். நான் இங்கு உன் நிலத்தில் மண் புற்றாக மாறினேன். அந்த புற்றில்தான் நீ உன் கலப்பையால் இடித்து என்னை காயப்படுத்தி விட்டாய். அதனால்தான் அதிக ரத்தம் வழிந்தோடுகிறது. வலி தாங்காமல் நான் அப்படியே அங்கு படுத்து விட்டேன். கவலைப்படாதே, இதனால் எதுவும் தவறாகி விடவில்லை. மாறாக நல்லதையே நீ செய்திருக்கிறாய். அதாவது இடித்து காயப்படுத்தியதன் மூலம் இந்த உலகிற்கு நீ என்னை காண்பித்து விட்டாய். எங்களை பூஜிக்கும் பேற்றையும் நீ அடைந்து விட்டாய். இவ்வாறு அந்த அசிரீரி சொன்னது. பொன்மேனி சுய உணர்வுக்கு வந்து தன் காதுகளில் ஒலித்த அந்த குரல் பார்வதி தேவியினது என்பதை புரிந்து கொண்டான். அவன் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. இதனையடுத்து ஊர் முழுவதும் இந்த செய்தி காட்டு தீயாக பரவியது. அங்கேயே சயன நிலையில் அங்காள பரமேஸ்வரி அம்மனை பிரதிஷ்டை செய்வது என ஊரார் முடிவு செய்தனர். அப்படியே அம்மனும் பிரதிஷ்டை செய்யப்பட்டார்.
வழிபட்டாள். பூங்காவனத்தில் தோன்றிய அம்மன் என்பதால் பூங்காவனத்தம்மன் என்னும் சிறப்பு பெயரும் புட்லூர் அங்காள பரமேஸ்வரிக்கு வழங்கப்பட்டு வருகிறது. புட்லூர் ஆலயத்திற்கு இன்னொரு தல வரலாறு. ஒரு தடவை சிவனும் பார்வதியும் மேல்மலையனூருக்கு புட்லூர் வனம் வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தனர். நீண்ட தூரம் நடந்து களைப்படைந்ததால் வேப்பமர நிழலில் கர்ப்பிணியாக இருந்த பார்வதி அமர்ந்தாள். தாகமாக இருப்பதால் தண்ணீர் வேண்டும் என்று கேட்டாள். உடனே சிவபெருமான் அருகில் இருந்த கூவம் நதியை தாண்டி சென்று புனித நீர் எடுத்து வந்தார். அந்த சமயத்தில் பலத்த மழை பெய்து கூவம் நதியில் வெள்ளம் பெருகெடுத்து ஓடியது. இதனால் சிவபெருமானால் நதியை கடந்து வர இயலவில்லை. எனவே வெள்ளம் குறையட்டும் என்று சிவன் காத்திருக்கிறார். இதற்கிடையே பசிதாகத்துடன் இருந்த பார்வதி அப்படியே தரையில் விழுந்து விட்டாள். அவளை சுற்றி மண் குவிந்து புற்றாக வளர்ந்துவிட்டது. இந்த நிலையில் அங்கு திரும்பி வந்த சிவபெருமான் புற்றுக்குள் பார்வதி அமர்ந்து விட்டதை அறிந்து அங்கேயே நின்று விட்டார். அதை பிரதிபலிக்கும் வகையில் புட்லூர் தலத்தில் சிவபெருமான் தாண்டவராயன் அம்சமாக சற்று கவலை தோய்ந்த முகத்துடன் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இந்த நாயகி நவகிரக தோஷங்களை நீக்கி திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் ஆகியவற்றை தருகிறாள். தன்னை நம்பி வரும் பக்தர்களின் திருஷ்டியை விலக்கி அவர்கள் மீது படிந்துள்ள பில்லி சூனிய தோஷங்களை விரட்டுகிறாள். சிலருக்கு அவள் பாம்பாக காட்சி கொடுக்கிறாள், சிலருக்கு மூதாட்டியாக காட்சி கொடுக்கிறாள். மேலும் ஒரு நிறைமாத கர்ப்பிணி பெண் மல்லாந்து படுத்திருப்பது போல அம்மனே இந்த தலத்தில் இயற்கையாக தோன்றியிருக்கிறாள். இந்த அதிசய புற்றை பக்தர்கள் தமிழ்நாட்டில் வேறு எந்த தலத்திலும் பார்க்க முடியாது. எனவேதான் புட்லூர் தலத்துக்கு வரும் பக்தர்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் உயர்ந்தபடி உள்ளது.
மாரியம்மா கருமாரியம்மா.
புட்லூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் உள்ள கர்ப்ப கிரகத்திற்கு நேரெதிரில் மண்புற்றாக மல்லாந்த வாக்கில் பூங்காவனத்தம்மன் எழுந்தருளி இருக்கிறாள். சுயம்பு மற்றும் முழுக்க முழுக்க மஞ்சளும் குங்குமமும் துலங்க அன்னை அருள்பாலிக்கிறார். அன்னை ஈசானிய மூலையில் கால் நீட்டி தென்மேற்கில் தலை வைத்து மல்லாந்து இருக்கிறாள். அந்த சந்நிதியில் கால் வைத்த மறு வினாடி எல்லா பக்தர்களுக்கும் உடம்பில் ஒருவித சிலிப்பை ஏற்படுத்துகிறது. மண்புற்று மாதாவுக்கு அப்பால் கருவறையில் சூலம் தாங்கிய அங்காள பரமேஸ்வரி எலுமிச்சை பழ மாலைகளுடன் ஏற்றமான பூ அலங்காரங்களுடன் புன்னகை துலங்க காட்சி அளிக்கிறாள். சன்னதியை விட்டு வெளியே வந்தால் பிரகாரத்தில் தென்கிழக்கு மூலையில் தல விருட்சமாக வேம்பு இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அதன் கீழ் சுயம்புவாக உயர்ந்திருக்கும் இன்னொரு மண் புற்று உள்ளது. அதன் உள்ளிருக்கும் அன்னைக்கு அளிப்பதாக எடுத்து வரப்படும் அழுதபால் இந்த புற்றில் அர்ப்பணம் செய்யப்படுகிறது. இந்த புற்றை சுற்றி வரும்பொழுது மகளிர் தங்கள் புடவையின் முந்தானையில் இருந்து ஒரு பகுதியை கிழித்து வேப்பமர கிளையில் கட்டி முடிச்சிருக்கிறார்கள். வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படுகின்றன.
இந்த அம்மனின் சன்னதியில் ஒரு முறை காலடி எடுத்து வைத்தால் மனக்குறைகள் அகலும், தடைகள் விலகும். பில்லி, சூனியம், ஏவல், பேய், பிசாசுகள் போன்ற எவை இருப்பினும் இருந்த இடம் தெரியாமல் விலகி புண்ணியங்கள் சேரும் என்பது இவள் அற்புதம் அறிந்த மக்களின் மனதில் நிற்கும் மாறாத நம்பிக்கையாகும். இத்தகைய சிறப்புடைய புட்லூர் அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் ஆடி மாதம் செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் கோவிலில் நீராடிவிட்டு ஈரத்துணியுடன் அம்மனை வணங்கி பிரகாரத்தை 11 முறை சுற்றி வந்து வழிபட வேண்டும். இவ்வாறு 9 வாரங்கள் செய்வதன் மூலம் அவர்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். இந்த ஆலயம் செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை 6:30 மணி முதல் இரவு 8 மணி வரை திறந்திருக்கும். மற்ற நாட்களில் காலை 6:30 மணி முதல் மதியம் 1 மணி வரையிலும், மதியம் 2:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் திறந்திருக்கும். இதுதான் இந்த ஆலயத்தினுடைய பெருமைகளாகும். இந்த ஆலயத்தின் வரலாறு உங்களுக்கு பிடிக்கும் என்று நான் நம்புகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.